Hello viewers, கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இப்போது இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில மூன்று மாத காலமாகவே ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமானது இருந்து கொண்டு இருக்கிறது. குடும்பத்திலையும் சரிங்க, நிலைமையானது சாதகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. குடும்பத்திலையும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது தலைவலி, காய்ச்சல் போன்ற சின்ன சின்ன சிரமங்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் உங்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு இருக்கலாங்க. மேலும் குடும்பத்தையே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொறுப்பும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய காலங்களில், அதாவது ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பாக வாங்கிய கடனை ஓரளவுக்கு, அதாவது ஃபுல்லாக அடைக்கலைனாலும் ஓரளவுக்கு சுமாராக பார்த்தீங்கன்னா அடைச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு வருமானத்தில் கொஞ்சம் முன்னேற்றமானது ஏற்பட்டு இருந்திருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில ஆசைகளும் இருந்து கொண்டு இருக்குங்க. அதாவது திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு இந்த நேர காலம் சாதகமாக இருக்குமா, திருமணம் நடக்குமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேறணும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய ஆசையால நீங்க நினைச்சது இந்த ஏப்ரல் மாதத்துல நடக்க கொடுங்க. எனவே கிரகங்களுடைய அடிப்படையில் இனி வரப்போகின்ற நாட்களும் உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுதா, சில பிரச்சனைக்கான தீர்வுகள் அனைத்துமே கிடைக்க போகிறதா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களே, வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுயமாக, அதாவது உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது உங்களுடைய தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு தேவையான திறன்களை கொடுக்க கொடுங்க. இது உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு என்று ஒரு தனி பெயரையும் புகழையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. மன அழுத்தத்தை போக்கவும் மன அமைதியை காண்பதற்காகவும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய கொடுங்க. இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வப்போது செலவுகளையும் உங்களுக்கு கொடுக்க கொடுங்க. ஏன்னா வெளியிடங்களுக்கு போயிட்டு வரீங்க இல்லையா, அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளையும் பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை சுய மேம்பாட்டு நடவடிக்கைகளில் செயல்பட வேண்டாங்க. இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா கடந்த காலத்தில், அதாவது ஒரு நாலைந்து மாதத்திற்கு முன்பாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில மூன்று மாத காலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நல்ல மாற்றமும் தான் ஏற்பட்டு கொண்டு இருக்கு. பண ஆதாயத்தையும் பெற்றுட்டு இருக்கீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் செலவை பார்த்தீங்கன்னா அதிகம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை ஃபஸ்ட்டு சேமித்து வச்சுடுங்க. ஒரு பத்தாயிரரூபா அப்படின்னா ஃபஸ்ட்டு சேமிச்சுட்டு அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய பணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் நிறைய ஆன்மீக பயணம் இல்லைன்னா வெளியிடங்களுக்கு பயணம் சென்று வருவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய பணமானது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதே நேரம் நீங்கள் பயணம் சென்று வருவதால் முழுமையாக தொழிலில் உங்களால் கவனத்தையும் செலுத்த முடியாது. இதன் மூலமாக சின்னதாக, அதாவது கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சின்னதாக ஒரு படி சறுக்கலையும் சந்திக்கலாம். ஸோ நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்து எந்த இடங்களில், அதாவது உங்களுக்கு லீவ் கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து வெளியிடங்களுக்கு போயிட்டு உங்களை நீங்களும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் டேஸில், அதாவது ஒர்க்கிங் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து முழுமையாக பண்ணுங்கள். அப்போது தான் நீங்கள் சென்ற மாதம் போலவே இந்த மாதமும் தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஈகோ மோதல்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஈகோவால் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுடன் சில தகராறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பளித்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வர அவர்களுடன் சண்டையிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. பிறகு ஒரு நாலஞ்சு நாள் க கழிச்சு, அதாவது அந்த சண்டைலாம் முடிஞ்சிட்டு நீங்கள் யோசித்து பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்காக நம்ம சண்டை போட்டு நாலஞ்சு நாளாக நாமளும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை அனுபவித்ததோடு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலை சரியில்லாமல் அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே, இதனால் தொழிலையும் நம்மளால் கவனம் செலுத்த முடியாமல் தொழிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பின்னடைவை சந்தித்தட்டோமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், சிம்பிளாக உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. நம்முடைய பார்ட்னர் தானே, நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் இழப்புகள் மற்றும் கடுமையான சிரமங்கள் அதிகரிக்க வழிவகுக்கும் என்பதால் கொஞ்சம் செலவை பார்த்து பண்ணுங்க. உங்களுடைய சேமிப்பை மற்றவர்களின் வளர்ச்சிக்கு செலவிடாமல் மேம்படுத்தி கொள்ள பரிந்துரைக்கப்படுது. இந்த காலகட்டம் உங்களுடைய மனைவியுடன் நிறைய சிரமங்களை வழங்கலாம். இதன் காரணமாக நீங்க உங்களுடைய அமைதியை இழக்கக்கூட நேரிடலாம். இன்னும் டீட்டெயிலாக கன்னிராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதல் உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சி அடைய ஏப்ரல் மாதம் உதவியாக இருக்குங்க. மேலும் இது உங்களுடைய கூட்டாளருடன் நேரத்தை செலவிடுவதற்கும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்குங்க. இது உங்களுடைய துணையுடன் வேடிக்கையாக இருக்க உதவுங்க. உங்களுடைய துணையுடன் நீடித்த உறவை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் கொடுக்குங்க. கிரக அமைப்புகள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் காதல் உறவுகளில் ஈடுபட முடியுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதும் சாத்தியமாகும். தனிமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில புதிய நபர்களுடைய சந்திக்கக்கூடிய அறிமுகமானது கிடைக்குங்க. அதே போல் கன்னிராசி நேயர்களுக்கு திருமணமானது நடக்குமா, தற்போது நாங்கள் வரன் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் வரன் பாருங்கள். ஒரு சிலருக்கு நல்லபடியாக வரன் முடிந்து வைகாசியில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ குடும்ப அதாவது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற முடியும். திருமணமான தம்பதிகளுக்கு இந்த காலம் அவர்களுடைய துணைக்கு ஆச்சரியமான பரிசுகளை வழங்குவதன் மூலமாக மகிழ்ச்சியை கண்டறிய முடியும். அடுத்து கன்னிராசி நேயர்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாக போதிய வருமானம் கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்க திடீரென்று பொருளாதார ஏற்றம் காண முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவினர் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் செஞ்சாலுமே அதில் அவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக உழைப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றமானது கிடைக்க கொடுங்க. அதாவது பொருளாதார முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பார்ட்னர் ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. கடந்த சில நாட்களாகவே உதவியாக இருந்தாலுமே அவங்க மூலியமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காம இருந்துச்சு இல்லையா? அந்த நிலை மாறி இனி வரப்போகின்ற நாட்கள் அவங்களுடைய உழைப்புக்கான ஒரு முன்னேற்றமும் பண ரீதியாக நிதி ரீதியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து சேருங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் எதிரிகள் மற்றும் கூட்டாண்மை மூலமாக உங்களுக்கு செலவுகளானது ஏற்படலாம். எனவே இழப்புகளை தவிர்க்க கூட்டாண்மை நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய பணத்தை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. யாருக்கும் உத்தரவாதமும் கொடுக்க வேண்டாங்க. அதாவது நான் இவ்வளவு தரேன், இல்லைனா வந்து இவர்கிட்ட இவ்வளோ பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. இந்த நேர காலத்தில் பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால பண விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது நீங்க அர்ப்பணிப்புடன் செயல்பட்டால் உத்தியோகத்துல முன்னேற்றம் காண முடியுங்க. தாமதங்கள் மற்றும் தடைகளை கடந்து உங்களுடைய இலக்குகளை நீங்க முன்னேற இயலுங்க.
ஏன்னா இந்த மாதம் நீங்கள் வேலை மாற்றத்தை விரும்புவீர்கள். பொறுமையுடன் செயல்பட வேண்டுங்க. உங்களுடைய வழக்கமான செயல்பாடுகளில் ஈடுபடுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது சில தயக்கங்களானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதே போல் பயணங்கள் மேற்கொண்டு வருவதால் தொழிலில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போகலாங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல வெற்றியை பார்த்தீங்கன்னா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதே போல் சக ஊழியர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்க மூலியமாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. மேலும் தலை, மூளை, அடிவயிறு, காலு மற்றும் ஒற்றை தலைவலி தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த மாதம் ஏதுவான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.